வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் அன்றாடம் நம்மளுடைய சமையலில் பூண்டை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது காலையில் வெறும் வயிற்றில் இரண்டு பல் பூண்டுகளை அப்படியே சாப்பிடும் போதோ நமக்கு மருத்துவ நன்மைகள் கிடைச்சிட்டு தான் இருக்கும். பூண்டில் அல்லிசின் அப்படின்ற வேதிப்பொருட்கள் இருக்கிறதுல நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை பூண்டு கொடுக்குது. அதனால தான் நம்ம அதை அன்றாடம் சமையலில் பயன்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் குறிப்பிடத்தக்க அளவில் பார்க்கணும்னா பூண்டுக்கு ஒரே ஒரு சிறப்பு மருத்துவ நன்மைகள் இருக்குது. அது என்னென்னா இயற்கையான கொலஸ்ட்ரால் நீக்கியாக பூண்டு அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த நன்மைகளோட சேர்ந்து பூண்டு தரக்கூடிய மற்ற நன்மைகளையும் விளக்கமாக பார்ப்போம். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களையும் விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வாய் பற்கள் நலன் மேம்படுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பூண்டு வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக், அதாவது உயர்தர கிருமி நாசினி வேதிப்பொருட்களை தனக்குள்ளே கொண்டு இருக்கு. அதனால தினமும் நீங்கள் பூண்டு சாப்பிடும்போது வாய் துர்நாற்றம், பற்களில் சொத்தை ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பூண்டை நல்லா மென்று சாப்பிடும்போது பல்வலி, ஈறுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வீக்கம் எல்லாம் சரியாயிடும். இந்த ஈறுகளில் வந்து வீக்கம் ஏற்படுவது, அதன் மூலமாக ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்பட்டு பற்கள் வலுவிழந்து போகிறது, பற்களில் மஞ்சள் பிளேக்கடை வந்து படிகிறது, பாடு தாடை எலும்பு அடர்த்தி வந்து உங்களுக்கு வந்து குறையிறது. ஸோ இது மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் வாய்களில் வந்து கிருமி தொற்று எதுவும் ஏற்படாமல் சுவாச புத்துணர்ச்சி உங்களுக்கு வந்து கொடுத்து உமிழ்நீரினுடைய தரத்தை மேம்படுத்துறது வரைக்குமே வாய் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய உணவுகளை பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண்கள் நலம் பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புகள் ஒன்றானது கண்கள். இந்த கண்கள் வந்து பாதிக்கப்படாமல் நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பூண்டு அதிகம் இருக்கக்கூடிய அந்த உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்களில் ஏற்படக்கூடிய கண் அழுத்த பிரச்சனையை நீங்கி கண் பார்வை திறனை நீங்கள் தெளிவாக மாற்றிக்கலாம். கண்களில் கரு விழி இருக்கும் பார்த்தீங்களா, அதனுடைய ஆற்றலை பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படின்னு அந்த ரசாயனங்கள், அல்லிசின் அப்படின்னு அந்த வேதிப்பொருட்கள் வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த கண் பார்வை திறன் வந்து கூர்மைப்படுத்தப்படும். கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். கண் விழி படலம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இன்றைய காலத்தில் பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதாலும், வயசாகக்கூடிய முதுமை காரணங்களாலும், ஃபோன்ஸ் லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதாலும், ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலையும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது. அதில் போதுமான அளவுக்கு கண்களுக்கு ஊட்டச்சத்து தரக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது கண் பார்வை திறனை நம்ம கூர்மைப்படுத்திக்கலாம். அப்படின்றதால பூண்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்கள் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பார்வை திறன் எல்லாம் உங்களுக்கு வந்து கூர்மைப்படுத்தப்படும். உங்களுடைய உடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை நச்சு நீக்கம் பண்ணுறதுக்கு, அந்த நச்சுக்களை நீக்கிக்கிறதுக்கெல்லாம் பூண்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஆன்டிபயோட்டிக் உயர்தர கிருமி நாசினிகளை கொண்டிருக்கு. இது நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றிவிடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தொழிற்சாலை ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அவங்க குடிக்கக்கூடிய நீர், அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் எல்லாமே நிறைய வந்து ரசாயனங்கள்லாம் கலந்துருக்கும். இந்த லெட்டு, பாதரசம் இதெல்லாமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்காக தான் இதை சொல்கிறோம். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் என்ன பண்ணும் அப்படின்னா தினந்தோறும் தங்களுடைய உணவுகளில் அல்லது வாரத்தில் மூன்று முறையாவது உணவுகள் வந்து உணவுகளில் பூண்டு வந்து சேர்த்து சமைக்கணும். சமைச்சாங்க அப்படின்னா இயற்கையாகவே அந்த உணவுகளில் இருக்கக்கூடிய, அதாவது அவங்க இதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்ட அவங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேற்றப்பட்டுவிடும். அந்த நச்சு கிருமிகள் எல்லாமே வெளியேறிடும். ஸோ அந்த ரசாயனங்களோட நச்சுத்தன்மையை முறிக்கிறதுக்கு இந்த பூண்டு வந்து ஆன்டிபயோட்டிக் கொண்டு, அதாவது உயர்தர கிருமி நாசினியாக செயல்பட்டு கழிவுகளை வந்து நச்சு நீக்கம் செய்துவிடும். புற்றுநோய்களிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம். டயாசல்ஃபைடு, செலினியம் போன்ற வேதிப்பொருட்கள் பூண்டுல அதிகம் இருக்கு. இந்த இரண்டு வேதிப்பொருட்களுமே புற்றுநோய் செல்களை மீண்டும் வளராமல் தடுக்க செய்யக்கூடிய ஆற்றலை அதிகமாக கொண்டிருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம தொடர்ந்து சமையலில் பூண்டை வந்து எடுத்துக்கொள்ளணும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள்லாம் தொடர்ந்து பூண்டு சாப்பிட்டு வருவதன் மூலமாக அவங்களுடைய புற்றுநோயுடைய தீவிரத்தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிது சிறிதாக குணமடைஞ்சிருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குணப்படுத்தப்படுவதற்கும், அந்த புற்றுநோய் செல் பரவல் வந்து பரவாமல் முன்னாடி தடுக்கிறதுக்கும் பூண்டில் இருக்கக்கூடிய அந்த உயர்தர கிருமி நாசினி ஆன்டிபயோட்டிக் வந்து ஹெல்ப் பண்ணும். நீரிழிவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கலாம். நீரிழிவு அப்படின்ற அந்த சர்க்கரை வியாதி, சுகர் ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட அளவில் வந்து பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் குளுக்கோஸினோட அளவு வந்து கட்டுக்குள்ளே வந்து நீரிழிவு நோய் வந்து தீவிரமாகாமல் அது பாதுகாக்கப்படும். வாழ்நாள் முழுவதுமாகவே நீரிழிவு நோயாளிகள் பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய உடல் நலத்தை மேலும் சீர்கெடாமல் பாதுகாக்கக்கூடிய மருத்துவ பாதுகாக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தொடர்ந்து குறிப்பிட்ட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அளவெல்லாம் கிடையாது. எப்போதுமே நீங்கள் வழக்கமாக உங்களுடைய சமையலில் பூண்டு சமைத்து சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சா அளவு தான். அதே போல் காலையில் வெறும் வயிற்றில் இரண்டு பல் பூண்டுகளை அப்படி சாப்பிட்றது, இப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்தில் நீங்கள் விடுபட்டுடலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து இப்போ இருந்தே உணவுகளில் பூண்டு எடுத்துகிட்டு வாங்க. இயற்கையாகவே அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்களை நீக்கி பிபி சுகர் ப்ராப்ளம் இல்லாமல், இதயம் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைக்கும். தொடர்ந்து பூண்டு அன்றாடம் சமையல் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.